U T K channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மகாபாரத கதையெல்லாம் ரொம்ப நல்லா சொல்கிறீங்க கீதா, நீங்கள் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு ஒரு கதை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அந்த அன்பு உள்ளங்களுக்காக இந்த வாரத்துலேருந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகாபாரதத்துலேருந்து ஒரு சின்ன கிளை கதை சொல்கிறேன். இதில் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் அதில் கிடைக்கிற அந்த நீதி நெறிகள் ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க நம்ம காணொளிக்குள்ளே போகலாம். குருஷேத்திர போர் நடந்துகிட்ருக்கு. ஒரு பக்கத்தில் கர்ணன், கர்ணனுக்கு தேரோட்டியாக யார் இருக்கான்னா சல்லியன்கிற அரசன் இருக்கான். எதிர்பக்கத்தில் வந்து அர்ஜுனன், அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக கிருஷ்ண பரமாத்மா இருக்கார். அப்போது சல்லியன் வந்து ஒரு அரசனாக இருந்தாலும் அந்த தேரோட்டியாக இருக்கான். அப்போ கர்ணனுக்கு என்ன ஒரு அறிவுரை சொல்கிறான்னா, நீ வந்து எதிர இருக்கிற அர்ஜுனனுடைய நெஞ்சை குறிப்பார்த்து இந்த நாகாஸ்திரத்தை போடு அப்படிங்கிறான். ஆனால் கர்ணன் வந்து அதை கேட்காம, நீ வந்து ஒரு அரசனாக இருக்கலாம், ஆனால் இப்போ நீங்கள் வந்து தேரோட்டி, நீ ஒன்றும் எனக்கு அறிவுரை சொல்ல வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறான், அர்ஜுனனுடைய கழுத்துக்கு குறி வைத்து அந்த நாகாஸ்திரத்தை விடுறான். அது வந்து ரொம்ப வலிமை வாய்ந்தது, அப்படியே பாஞ்சு வருது. அப்போ கிருஷ்ண பரமாத்மா தேரோட்டியாக இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கால் கட்டை விரலை வச்சு அந்த தேர் சக்கரத்தை ஒரு அரடி அழுத்திடுறாரு. அதனால் கழுத்து குறி வைத்த காரணத்தினால் அது அப்படியே தலையில் உள்ள பாகையை அப்படியே தலைப்பாகையை மட்டும் தட்டிக்கிட்டு அந்த நாகாஸ்திரம் போயிடுது. இந்த கர்ணனுடைய அம்மா குந்தி தேவி வந்து கர்ணன்கிட்ட ஒரு வரம் வாங்கியிருப்பாங்க. என்ன வரம்னா, இந்த நாகாஸ்திரத்தை நீ வந்து ஒரு தடவைக்கு அடுத்த தடவை பயன்படுத்தக்கூடாதுன்னு. அப்பையும் அந்த தேரோட்டியாக இருக்கிற சல்லியன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, இன்னொரு தடவை நீ நாகாஸ்திரத்தை விடு, முன்னாடி தோத்துட்டே இப்போ ஜெயிச்சிருவேங்கிறான். ஆனால் அம்மாவுக்கு கொடுத்த அந்த வாக்கை காப்பாற்றணுங்கிறதுக்காக ரெண்டாவது முறையாக நாகாஸ்திரத்தை பயன்படுத்தாமல் அடுத்த அஸ்திரங்களை பயன்படுத்துவான். அப்போது கிருஷ்ணர் என்ன செய்வார்னா, அர்ஜுனனுக்கு சொல்லுவார், நீ வந்து இப்போ இதுதான் உனக்கு சரியான நேரம், அவனுடைய அம்பை போட்டு அந்த கர்ணனை கொன்னுடு அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அப்போது கர்ணனுடைய அந்த தேர் இருக்குல்ல, அந்த சக்கரம் வந்து அந்த மண்ணில் மாட்டிக்கும். அப்போது சல்லியன் கிட்ட கேட்பார் கர்ணன், தேரோட்டியே நீ கொஞ்சம் அந்த தேரை தள்ளி விடுறியான்னு. அப்போ இந்த சல்லியன் கோவத்தில் இருக்கிறதால என்ன சொல்லிடுவார் அப்படின்னா, நான் வந்து இங்கே தேரோட்ட தான் வந்திருக்கேன், அதனால் தேரை தள்ளி விடுறதுலாம் என்னுடைய வேலை இருக்குது, நான் பண்ண முடியாதுன்னொன்னே தன்னுடைய கவச குண்டலங்களை அந்த நெஞ்சில் அணிஞ்சிருக்கிறதெல்லாம் கழட்டி வச்சுட்டு எந்த விதமான போர்க்கருவிகளும் கையில் இல்லாமல் அப்படியே இறங்கி அந்த தேரை தள்ளுவார். அப்படி தள்ளக்குள்ளே அங்கே கிருஷ்ணன் என்ன சொல்லுவார் அர்ஜுனன்கிட்ட, இதுதான் உனக்கு சரியான தருணம் அர்ஜுனா, நீ உன்னுடைய வில்லை எடுத்து நான் பூட்டி அவனை கொன்னுடு அப்படின்னோடனே ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு இருப்பார் அர்ஜுனர். ஆனால் அவருடைய மனசை மாற்றி கிருஷ்ண கரு க கர்ணனுடைய நெஞ்சை போய் அதை தொலைச்சிரும். அப்பையும் உயிர் போகாது. அதுக்கப்புறம் கிருஷ்ண பரமாத்மா வந்து அவன் செய்த அத்தனை புண்ணியங்களையும் ரத்தம் மூலமாக அப்படியே தானமாக வாங்கினோன்னே அவனுடைய உயிர் பிரியும். இந்த குருஷேத்திர போரில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பிறருடைய அறிவுரைகளை, அவங்க சிறியவங்களாக இருந்தாலும் சரிதான், பெரியவங்களாக இருந்தாலும் சரியான அறிவுரைகளை சொல்லும் பொழுது நீ வந்து அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சல்லியனுடைய வார்த்தைகளை கேட்காதால தான் கஷ்ட கர்ணனுக்கு அவ்வளவு ஒரு கஷ்டம் நேர்ந்தது. அது மாதிரி உன்னுடைய இலக்கு எப்போவுமே அது எப்படி இருக்கணும்னா உயரத்தில் இருக்கணும். கர்ணன் வந்து அர்ஜுனுடைய நெஞ்சை நோக்கி குறி வச்சிருந்தானா, கிருஷ்ணர் அந்த ரதத்தை தேரை அழுத்தியிருந்தா கூட அவனுடைய கழுத்தில் போய் அது பாஞ்சிருக்கும். கழுத்தில் இலக்கு வைத்ததால தான் அவனுடைய தலையினுடைய பாகையை மட்டும் தைத்து கொண்டு அது போயிட்டு. அதனால் அவனுடைய இலக்கு, நீ அடைய வேண்டிய அந்த குறிக்கோள் எப்படி இருக்கணும்னா மிக உயரத்தில் இருக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, நீ பிறரை எப்படி நீ நடத்துகிறாயோ அதே மாதிரி தான் அவங்க உன்னை நடத்துவாங்கன்னு இதில் தெரிஞ்சுக்கலாம். சல்லியனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவன் கொடுத்திருந்தால் அந்த தேர் வந்து மாட்டி இருக்கும் பொழுது அந்த மண்ணில் சல்லியன் வந்து இறங்கி வந்து அந்த தேரை தங்கி தள்ளி விட்டிருப்பான். கர்ணன் வந்து பத்திரமாக அந்த தேரில் அமர்ந்திருப்பான். அவன் கூறிய அந்த வார்த்தைகள், நீ வந்து ஒரு தேரோட்டி, உன்னுடைய வேலையை பாரு அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த புண்படுமாறு வார்த்தைகளை நீங்கள் அடுத்தவர்களுக்கு பேசினால் அதனுடைய விளைவுகளை நீங்கள் தான் அதனை அனுபவிக்க வேண்டி வரும். அதே மாதிரி கிருஷ்ண பரமாத்மா மாதிரி அந்த சரியான நேரங்களில் சரியான முடிவுகளை நீ எடுக்க வேண்டும். அதாவது முன்னாடி இருப்பவனை பார்த்து தான் நீ உன்னுடைய முடிவுகளை எடுக்கணும். முன்னாடி இருக்கவன் வந்து அவனுடைய வலிமையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவனுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி நீ என்ன பண்ணணும், நடத்த வேண்டும். அதனால் யுத்த தர்மங்களை யுத்தத்தில் கடைபிடிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற வாழ்வியல் சிந்தனைகளை நீ வாழ்வியலில் கடைபிடிக்க வேண்டும். அதனால் இந்த கதையிலிருந்து நமக்கு கொடுக்கிற அந்த படிப்பினைகள் இருக்கு அல்லவா, கர்ணனுடைய அந்த புண்ணியம் அவனுடைய உயிரையே போகாமல் அவனை காப்பாற்றுகிறது. ஆனால் அதை கூட அவன் கொடையாக கொடுத்ததால் தான் அவனுடைய உயிர் பிரியும். அதுபோல் நீ எப்பொழுதும் பிறருக்கு உதவி செய்வதில் நீ நல்லவனாக இருக்க வேண்டும், வல்லவனாக இருக்க வேண்டும், கர்ணனாக இருக்க வேண்டும். வார்த்தைகளை பிரயோகிப்பதில் கிருஷ்ண பரமாத்மாவாக இருக்க வேண்டும். நல்ல செயல்களை கேட்டு அதன்படி நடப்பதில் அர்ஜுனனாக இருக்க வேண்டும். அறிவுரைகளை சொல்வதில் நீ தேரோட்டி சல்லியனாக இருக்க வேண்டும். இதுபோல பல அறிவுரைகள் இங்கு இருக்கிறது. இதனை கேட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நாம் நன்கு பயணிப்போம்.